Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தாள்களையும் ரொம்பவே ஒரு முக்கியமான ஜோதிட தாள்களையும் இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் 7 மாதம் கம்ப்ளீட் ஆகி 8வது மாதமான ஆகஸ்ட் மாதமானது ஸ்டார்ட் ஆகி நடந்துட்டுருக்கு. இந்த ஆங்கில மாதம் 8வது மாதம் ஒரு சாதாரண மாதம் கிடையாது, மிகவும் முக்கியமான மாதம் ஜோதிட ரீதியாக. ஏன்னா நிறைய கிரக மாற்றங்களும் கிரகநிலைகள் வலுவாகவும் அமைந்திருக்கு. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஆடியில் தலையெழுத்து மாறும். அதில் கும்ப ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறுங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ தெளிவாக இந்த வீடியோவை கும்ப ராசிக்காரங்க பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்ன தலையெழுத்து மாறுங்கிறத ஆகஸ்டில் நீங்கள் தெரிஞ்சு பயனடைய முடியும். ஆகஸ்ட் மாதம் ஆன்மீக ரீதியாகவும் மிகவும் முக்கியமான மாதமாக கருதப்படுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதத்தில் ஆன்மீகத்தில் மிக முக்கியமான ஜென்மஷ்டமி, ஆடிப்பெருக்கு, வரலட்சுமி விரதம், விநாயகர் சதுர்த்தி இந்த மாதிரி நிறைய பண்டிகைகள் வரப்போகுது. அதனால் ஆன்மீக ரீதியாகவும் இது ஒரு முக்கியமான மாதமாக கருதப்படுது. இப்போ முதல்ல ஆகஸ்ட் பிறந்ததுக்கு பின்னாடி ஆடிப்பெருக்கு தான் வரப்போகுது. ஆடிப்பெருக்கு என்னைக்கு வரப்போகுதுன்னா ஆகஸ்டுடைய 3ஆம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் 4வது மாதமான ஆடி மாதத்துடைய 18ஆம் நாள் கிழமை அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆடிப்பெருக்கு வரப்போகுது. ஆடிப்பெருக்கு வர்றதுனால ஃபஸ்ட்டு ஆன்மீக ரீதியாக ஆடிப்பெருக்குடைய சிறப்பையும் புராண கதையும் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதே போல் உங்கள் ராசிக்கு ஆடி பெருக்கன்னைக்கு என்ன பரிகாரம் செய்யணுங்கிறதையும் சொல்ல போகிறேன். ஆடி பெருக்கன்னைக்கு என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத கும்ப ராசிக்காரங்க இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு ஆகஸ்ட் மாதம் என்ன பலன் கிடைக்குங்கிறத அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த ஆடிப்பெருக்கு பூஜை வீட்டிலேயே செய்வது எப்படி அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். வீட்டிலேயே எளிமையாக எப்படி பூஜை செய்வதுங்கிறத வாங்க பார்க்கலாம். தமிழகத்தில் உள்ள நீர்நிலைகளில் ஆடி மாதத்தில் நீர்வரவு அதிகமாகி பெருக்கெடுத்து ஓடும். நதிகள்லையும் நீர் நிரம்பி காணப்படும். பயிர் செழிக்க வளமருளக்கூடிய அன்னை காவேரிக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய விதமாக ஆடி 18ல் 18ஆம் பெருக்கு விழா நதிக்கரைகள்லையும் ஆத்தங்கரைகள்லையும் கொண்டாடப்படுகிறது. தமிழ்நாட்டில் உள்ள காவேரி, பெண்ணை, பொருணை ஆகிய 3 நதிகளில் ஆடி 18 கொண்டாடுவதை மூவரு 18 என குறிப்பிடப்படுகிறது. ஆக்சுவலி இப்பேற்பட்ட இந்த ஒரு சிறப்பான நாளில் வீட்டிலேயே ஆடிப்பெருக்கு பூஜை எப்படி செய்யணுங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன்.
ஆடிப்பெருக்கு பூஜையை நதிக்கரை மட்டும் இல்லாமல் வீட்லேயே கூட எளிமையான முறையில் செய்யலாம். நிறை குடத்துல இருந்து ஒரு சம்பு தண்ணீர் எடுத்து அதில் அரைத்த மஞ்சளை சிறிதளவு சேர்த்தால் போதும், வழிபாட்டுக்குரிய தீர்த்தம் தயாராகிவிடும். அப்புறம் திருவிளக்கேற்றி அந்த தீர்த்தத்தை விளக்கின் முன் வைக்க வேண்டும். ஒரு அம்மன் படத்துக்கு உதிரி பூக்கள் தூவி 108 போற்றியை சொல்லி வணங்க வேண்டும். கூட கற்பூர ஆராத்தி செய்து கங்கை, யமுனை, நர்மதை, காவேரி, வைகை, தாமிரபரணி உள்ளிட்ட புண்ணிய நதிகளோடு அகத்தியரையும் மனதார நினைத்து வணங்க வேண்டும். சக்கரை பொங்கலையும் கூட படைத்து பூஜையை நிறைவு செய்ய வேண்டும். அப்புறம் சொம்பில் உள்ள நீரை கால் மீதி படாத இடத்திலோ அல்லது செடி கொடியிலோ ஊற்றிவிட வேண்டும். இந்த பூஜையால் வீட்டில் வளம் பெருகும் என்பது ஐதீகம். அதனால் நம்பிக்கையோட இந்த பூஜையை வீட்டில் எளிமையாக செய்து பாருங்கள். ஆக்சுவலி இந்த நாளில் காவேரிக்கு பெருமாள் தரக்கூடிய சீர்வரிசை ரொம்ப விமர்சையாக இருக்கும். ஸ்ரீரங்கத்தில் அருள்பாலிக்கக்கூடிய பெருமாள் ஆடி 18 அன்று ஸ்ரீரங்க அம்மா மண்டபத்தில் உள்ள படித்துறையில் எழுந்தருள்வார். அங்கு அபிஷேக ஆராதனைகள் முடிந்ததும் அன்று மாலை புடவை, திருமாங்கல்யம், வெத்தலைப்பாக்கு, பழங்கள் முதலிய சீர்வரிசைகள் ஏனையின் மேல் ஏற்றி ஸ்ரீரங்கம் கோயிலிருந்து அம்மா மண்டபம் படித்துறைக்கு கொண்டு வருவாங்க. பெருமாள் முன் அந்த சீர்வரிசைகள் வைத்து ஆராதனைகள் செய்த பின் அவற்றை காவேரிக்கு சமர்ப்பிப்பாங்க. காவேரிக்கு பெருமாள் சீர்வரிசை அளிக்கக்கூடிய இக்காட்சியை கண்டால் கோடி புண்ணியம் கிடைக்கும். ஆக்சுவலி இதெல்லாம் பார்க்குறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு ஒரு பயங்கரமான பாக்கியத்தை கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து ஆடி 18 இதெல்லாம் பார்க்க ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் காவேரியில் ராமன் நீராடினதும் ரொம்ப விசேஷம். அதுவும் ஆடி 18 தான். ஏன்னா ராமபிரான் அசுரர்களை வதம் செய்த பாவம் நீங்க வசிஷ்ட முனிவரிடம் வழி கேட்டார். வசிஷ்டர் 66 கோடி தீர்த்தங்களை தன்னிடம் கொண்ட காவேரிக்கு தட்சிண கங்கை என்று பெயர். அந்த நதியில நீராடினால் உன் பாவ உணர்வுகள் நீங்கும் என்று கூறினார். அதன்படி ராமர் சந்திரன் காவேரியில நீராடினால் ஆடிப்பெருக்கு. அதனால தான் ஆடிப்பெருக்களை நீராடுவது நல்லது என்பது புராணத்திலே கூறப்படுது. அதே போல தென்னிந்தியாவில் திரிவேணி எனப்படக்கூடிய பவானி கூடுதுறையில் சங்கமேஸ்வரர் கோவிலுடைய நடை ஆடி 18 அன்று அதிகாலையில் திறக்கப்படும். மக்கள் கூடுதுறையில் நீராடிவிட்டு இறைவனை வழிபாடு செய்வாங்க. அம்மனுக்கு தேங்காய், பழம், பூ, காதால கருகமணி படைத்து ஆராதனை செய்வாங்க. பூஜையில் வைத்த மஞ்சள் சரடின பெண்கள் கழுத்திலும் ஆண்கள் வலது கை மணிக்காட்டிலும் அணிந்து கொள்வாங்க. இதனால் வீட்டில் மங்கள காரியங்கள் தடையின்றி நடைபெறும். ஸோ இதெல்லாம் வந்து ஆடி 18 ரொம்ப விசேஷம். ஆக்சுவலி தாட்சாணிய புண்ணிய காலம் என்று சூரியன் தென் திசை பயணத்தை குறிப்பிடுவார். இதில் முதல் மாதமாக ஆடியில் விவசாயிகள் உழவு பணிகளை துவங்கணும். ஆடிப்பட்ட தேடி விதை என்று சொல்வதுண்டு. நாடு செழிக்க தேவையான நீரை போற்றி பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் நதியை தெய்வமாக போற்றி வழிபட்டனர் நம் முன்னோர்கள். அதற்குரிய வழிபாட்டு நாளாக ஆடி 18ஆம் நாளை தேர்ந்தெடுத்தனர். இந்த ஆடிப்பெருக்கு விழா கொண்டாட்டமும் செய்தனர். இந்த விழா இப்போதும் காவேரிக்கரை மாவட்டங்களில் சிறப்பாக நடக்கிறது.
இந்நாளில் தொடங்கக்கூடிய செயல்கள் இனிதே நிறைவேறும் என்பது ஐதீகோ. ஆக்சுவலி ஆடி 18 காவேரியில் நீராடி காவேரி அன்னை வழிபட்டு மஞ்சள் குங்குமம் மலர் வஸ்திரம் சமர்ப்பிக்கணும். புதுமண தம்பதிகள் புது மஞ்சள் கயிறை மாற்றிக்கொள்ளணும். ஆடிப்பெருக்கன்று வீட்டில் கொடி வகைகளான அவரை, பீர்க்கு, புடலை போன்ற பயிர்க்குழி போடுவது நல்லது. நகை பொருட்கள் வாங்குவதும் நல்லது. ஸோ உங்களோட சக்திக்கேற்ப இதெல்லாம் வந்து ஆடிப்பெருக்கில் செய்யலாம். இப்பேற்பட்ட இந்த ஆடிப்பெருக்கை மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ உங்களுக்கு ஆகஸ்ட் மாத பலன்களை சொல்ல போகிறேன். கும்ப ராசிக்காரங்க அவிட்ட 3, 4 பாதம், சதயம் புரட்டாதி 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த ஆகஸ்டில் கிரகநிலைகள் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ராசியில் சனி வகரத்தோடு ராகுவோடு இருக்கிறாரு. பஞ்சமஸ்தானத்தில் புதன், குரு, சுக்கிரன் இருக்கிறாங்க. ரணருண ரேகஸ்தானத்தில் வந்து சூரியன் இருக்கிறாரு. கலஸ்தரஸ்தானத்தில் கேது இருக்கிறாரு. அஷ்டம ஆயுள் ஸ்தானத்தில் சந்திரன், செவ்வாய் இருக்கிறாங்க. இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அப்புறம் இந்த மாதம் கிரக மாற்றங்களும் இருக்குது. கிரக மாற்றங்கள் வந்து கரெக்டாக ஆகஸ்ட் 3ஆம் தேதி அன்னைக்கு பஞ்சமஸ்தானத்திலிருந்து புதன் ரணருண ரேகஸ்தானத்துக்கு மாறுறாரு. ஆகஸ்ட் 17ஆம் தேதி வந்து ரணருண ரேகஸ்தானத்திலிருந்து சூரியன் கலஸ்தரஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் ஆகஸ்ட் 21ஆம் தேதி சுக்கிரன் பஞ்சமஸ்தானத்திலிருந்து ரணருண ரேகஸ்தானத்துக்கு மாறுறாரு. ஆகஸ்ட் 25ஆம் தேதி அன்னைக்கு ரணருண ரேகஸ்தானத்திலிருந்து புதன் கலஸ்தரஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த மாதிரி கிரக மாற்றமும் இருக்குது. கிரக மாற்றம் கிரகநிலையோட அடிப்படையில் நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் ஆகஸ்டில் என்னங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த மாதம் கவலைகள் அகலும். எவ்வளவு திறமையோடு செயல்பட்டாலும் காரிய தடங்கல்கள் வரலாம். அடுத்தவர்களுக்கு உதவிகள் செய்யும்போது அதில் கவனம் தேவை. பயணத்தினால் வீண் செலவும் அலைச்சலும் உண்டாகும். ஸோ பயணம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் இழுபறியான நிலையிலேயே காணப்படும். ஸோ புதிய ஆர்டர்கள் தொடர்பாக அலையும்படி இருந்தாலும் சாதகமாக முடியும். அதனால் புதிய ஆர்டரில் கான்செப்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் பணவரவு உங்களுக்கு திருப்தி தரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலக தொடர்பான பணிகளை முழு மூச்சோடு செயல்படணும். அப்போ தான் முன்னேற்றமானது நீங்கள் காண்பீங்க. பயணங்கள் போது உடைமைகளெல்லாம் ரொம்ப கவனமாக பாதுகாப்பாக வைப்பது நல்லது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் அப்போ தான் உங்களுக்கு நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தம் நீங்கும். குழந்தைகளுடைய எதிர்காலத்திற்கான திட்டங்களை செயல்படுத்துறதா இருந்தால் தாராளமாக செயல்படுத்தலாம். ஆக்சுவலி புதிதாக வீடு மனை வாங்குவதற்கான வேலைகள் தொடங்கலாம். பெண்களுக்கு கூட பொறுப்புகளை ஏற்பதை தவிர்ப்பது நல்லது. அரசியல்வாதிகளுக்கு கூட தொண்டர்களால் ஆதாயம் ஏற்படும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பணவரவு இருக்கும். மாணவர்களுக்கு பாடங்கள் படிப்பதில் முழு மூச்சோடு ஈடுபடணும். ஸோ இந்த மாதிரி தாங்க உங்களுக்கு பலன்கள் இந்த மாதம் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
உங்களுக்கான பரிகாரம் என்னென்னா விநாயகர் பெருமான தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். அதை செய்தீங்கன்னா காரிய தடைகள் உங்களுக்கு நீங்கும், அப்புறம் நன்மை கிடைக்கும். அப்புறம் இந்த மாதம் உங்களுக்கு சந்திராஷ்டம தினம் வந்து ஆகஸ்ட் 26, 27, அதிர்ஷ்ட தினம் வந்து ஆகஸ்ட் 8, 9. ஸோ இந்த மாதம் கிரகங்களுடைய நிலை வைத்து உங்களுக்கு குறிப்பிடப்பட்ட முழு தாள்கள் இதுதான். ஸோ நீங்கள் இந்த வீடியோ பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் கும்ப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.